Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. ஒவ்வொரு கிரகங்கள் பெயர்ச்சியாகும் போதும் ஏதாவது ஒரு விதத்தில் நன்மைகள் நடந்திராதா என்கின்ற எதிர்பார்ப்பு ஒவ்வொருடைய மனதிலும் எழும். ஸோ அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் தான் இந்த குரு பெயர்ச்சியானது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடக்கிறது. ஸோ இதுவரைக்கும் குரு பகவான் ரிஷப மனையில் உட்கார்ந்திருந்தார். இப்போ எங்கே மாறப்போகிறார்னா மிதுன மனைக்கு மாறப்போகிறார். அப்போ மிதுன மனையில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக துலாம் வீட்டையும், தனது சம சப்தம பார்வையாக அதாவது ஏழாம் பார்வையாக தனுசு மனையும், ஒன்பதாவது பார்வையாக கும்பமனையும் பார்த்து புனிதப்படுத்த போகிறது. அப்போ குரு வந்து எப்பவுமே நல்லது நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம் பெயர்ச்சியாகும் போது நல்ல நன்மைகளே நடக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதுவும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்கார், ஆட்சி பலத்தோடு இருக்காரா, மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்காரா, உச்சத்தோடு இருக்காரா, நீச்சமாக இருக்கிறதா, அல்லது அஸ்தங்கமாகி இருக்கிறதா, பகை கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறார், இதை பொறுத்து ஒரு இம்பேக்ட் இருக்கு. இப்போ உங்களுக்கு குருதசை அல்லது குரு புத்தி நடக்கிறதோ அதுக்கு ஒரு இம்பேக்ட் இருக்கு. ஸோ இந்த குரு பெயர்ச்சியால் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை தனித்தனியே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாலே நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பயிற்சியால் என்ன நன்மை என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு குருங்கிறது யாரு? இரண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானத்தின் அதிபதி தான் குரு. அதே சமயத்தில் ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இதுவரை ஏழாம் இடத்தில் அமர்ந்தார். இப்போ எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ குரு போய் எட்டுல மறைகிறாரே, நமக்கு கெடுபலன்கள் தந்து விடுமா என்கின்ற ஐயப்பாடு நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். நிச்சயமா கிடையாது, கெடுதல் கிடையாது. ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப எட்டாம் இடத்தின் வழியாக உங்களுக்கு தனவரவு வரப்போகிறது. எப்படி வரப்போகிறது? எட்டு என்பது தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே, வெளி மாநிலம், வெளிநாடு, இதன் மூலமாக பணவரவு வரப்போகிறது. நீங்க வெளியூருக்கு போக போறீங்க, தொழில் விஷயமாகவோ அல்லது வேலை விஷயமாகவோ வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு போய் அங்கே சம்பாதிக்கக்கூடிய தன்மைகளை நிச்சயமாக ஏற்படுத்தும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அப்ப எட்டாம் இடத்தின் மூலமாக தன வருவாய் வரும். மறைந்துள்ள சில விஷயங்கள் உங்களுக்கு வரும். ஏன்னா இன்சூரன்ஸ் பணம், மறைந்து வரக்கூடிய பணம், இன்சூரன்ஸ் மூலமாக தன வருவாய் வரும். மற்றவர்களின் வலியை போக்கக்கூடிய விஷயத்திலிருந்து தன வருவாய் வரும். எட்டாம் இடம் என்பது வலி வேதனை அல்லவா? அந்த வலிகளை போக்கக்கூடிய விஷயங்கள், சில போதனைகளை செய்வீர்கள், அதன் மூலமாக தன வருவாய் வரும். கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உண்டு. எங்கேயோ முதல்ல கொடுத்த பணம் இது வரைக்கும் வராமையே இருக்கு. இப்போ திடீர் என்று எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் மூலியமாக தன வருவாய் வரும். இந்த ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை, ஸோ இந்த மாதிரி மறைமுகமாக உங்களுக்கு தன வருவாய் வரக்கூடிய ஒரு அற்புத வருடம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் விருச்சிக ராசி என்பர்கள். அப்ப எட்டு என்பது என்னை எட்டாம் இடத்தை புனிதப்படுத்த போகிறார். எட்டுங்கிறது என்ன? ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று நினைத்து கொண்டக்கூடிய அதோடு இருக்கக்கூடிய அந்த விருச்சிக ராசி என்பது அதிலிருந்து விடுதலை, வலி வேதனையிலிருந்து விடுதலை. என்ன வலி வேதனை? ஒரு வழக்கு இருக்கு, பிரச்சனையாகவே இருக்கு, விடை கிடைக்காமலே இருக்கு. இந்த வருடம் அதுக்கு தீர்வு கிடைக்கும். ஸோ வழக்கிலிருந்து நிவாரணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, நோய் சம்பந்தப்பட்ட, உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயம், நெடுநாளாக ஒரு பிரச்சனை இருக்குன்னா இந்த வருடம் அதற்கு தீர்த்து வைக்கப்படும். நல்ல டாக்டர், நல்ல ஆஸ்பத்திரிக்கு, நல்ல அறிவுரை, நல்ல இது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நல்லது. அப்ப எட்டாம் இடத்தின் மூலமாக தன வருவாய் வரும், திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக தன வருவாய் வரும். அப்ப ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்ப ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது ரெண்டாம் இடத்தை புனிதப்படுத்துகிறது. தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பு, அந்த வீடு வலுப்பெறும். அப்ப என்ன பண்ண போகுது? குடும்பம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. எப்படி? ஒரு வலி வேதனை மூலமாக பொருளாதாரம். அப்போ அயராது உழைக்கப் போகிறீர்கள், நேரம் பார்க்காமல் உழைக்கப் போறீங்க. ஆறு மணி நேரம் உழைக்க வேண்டியது இப்போ எட்டு மணி நேரம் உழைச்சு அதன் மூலமாக தன வருவாயை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய அம்சம். இது எட்டுங்கிறது ஒரு வழிதான், ஆமா, இல்லைன்னு சொல்லல. உழைப்பு இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், உழைப்பை போடுவீர்கள். ஒரு வலி வேதனையோடு நாலு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலை ஆறு மணி நேரம் செய்வீங்க. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் கிடைக்கும். அப்போ ரெஸ்ட் எடுக்க மாட்டீங்க, உழைப்பீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். சரி, எட்டாம் இடத்துல போய் குரு பகவான் மறைந்து விட்டாரே, அப்ப குரு பலன் இல்லை, நமக்கு திருமணம் நடக்காதா என்கின்ற ஐயப்பாடு நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். அப்படி கிடையாது. எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் இல்லம்மா. ரெண்டாம் இடம் என்பது என்ன? குடும்பம். குடும்பத்தை அமைத்து கொடுப்பார். குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் இந்த வருடம் உண்டு. திடீரென்று திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். திடீரென ஒரே மாதத்தில் எல்லா விஷயங்களும் நடந்து முடிந்துவிடும். சரி, அந்த குரு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடம் என்பது என்ன? மறைவு ஸ்தானம்தான். பனிரெண்டாம் இடம் என்பது என்ன? ஆஸ்பத்திரி அப்படின்னு கூட சொல்லலாம். ஆஸ்பத்திரியிலிருந்து வெளியில் வர போறீங்க. பனிரெண்டாம் இடம் என்பது விடுதலை, தண்டனையிலிருந்து விடுதலை வர போறீங்க. ரொம்ப நாளாக ஒரு வழக்கு, செய்யாத குற்றங்களுக்காக ஒரு தண்டனை போட்டாங்க, ஒரு கேஸ் போட்டிருக்காங்க, ஒரு வழக்கு தொடுத்திருக்காங்கன்னா அதிலிருந்து வெளிவர போறீங்க. பனிரெண்டாம் இடம் என்பது அயன சயன சுகஸ்தானம். பனிரெண்டாம் இடத்தை பார்க்குது, கட்டில் சுகம் கிடைக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. ஸோ பனிரெண்டாம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கும். அப்போ முதலீடு பண்ண போறீங்க. எங்க முதலீடு பண்ண போறீங்க? இடத்தின் மூலமாகவும் நிலத்தின் மூலமாகவும் முதலீடுகள் செய்வதற்கு ஒரு உகந்த காலகட்டமாக இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமையும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பனிரெண்டாம் இடம் என்பது நகருதல், இடத்தை விட்டு, அதாவது நீங்க அப்படியே மாறக்கூடிய, நகர்ந்து செல்லக்கூடிய, அதை நீங்க எப்படி வேணா எடுத்துக்கலாம். டிராவலிங்கும் எடுத்துக்கலாம், இல்லை இடமாற்றம்னு எடுத்துக்கலாம், ஊர் மாற்றம்னு எடுத்துக்கலாம், உத்தியோக மாற்றம்னு எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மா வருடம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த குரு பெயர்ச்சியால். பன்னிரெண்டாம் இடம் என்பது வெளிநாடு, வெளிநாட்டை குறிக்கும். அப்போ வெளிநாட்டுக்கு செல்ல போறீர்கள், தூரதேச பயணங்கள் ஏற்படுத்தும், ஒரு யாத்திரை மேற்கொள்வீர்கள். இல்லை ரொம்ப நாளாக நான் வந்து வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், ஒரு ஐடி செக்டரில் வேலை பார்க்கணும், ஸோ இந்த வருடம் அந்த நான் நினைக்கிற அந்த இது வந்து நிறைவேறுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நிறைவேறும். அதில் மாற்று கருத்தே இல்லை. வெளிநாடு, வெளியூர், வெளிப்பயணங்கள், அந்நிய தேசத்தினுடைய தொடர்புகள், கடல் கடந்து செல்வது, பறப்பது, இது இந்த மாதிரி அத்தனை விஷயங்களும் சிறப்பு பெறக்கூடிய ஒரு வருடமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். அடுத்தது பாருங்க, எட்டாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்க்கிறார், சுகஸ்தானத்தை பார்க்கிறது. அப்ப நான்காம் இடத்தை புனிதப்படுத்துகிறது. எட்டாம் இடத்தின் வாயிலாக நான்காம் இடத்தை புனிதப்படுத்துகிறது. அப்போ தாய்க்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை, தாய்க்கு சொத்துக்கள், ஒரு இடம் விற்பனையாகாத இடங்கள் விற்பனையாகி அப்புறம் வேற ஒரு இடத்தை வாங்கக்கூடிய அமைப்புகள். ஸோ இந்த மாதிரி ஒரு கெடுதல் செய்யக்கூடிய, இது வரைக்கும் அங்கே சனி உட்கார்ந்திருந்தார், அங்கே ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு நான்காம் இடம் என்கின்ற வீட்டு வீட்டில் ஒரு நிம்மதியாக இல்லை, அல்லது வீட்டில் இருக்க முடியல, வீடு கட்டி வச்சிருந்தேன் ஆனால் வீட்டில் இல்லாமல் வெளியில் இருந்தேன், இந்த மாதிரி அந்த நான்காம் இடத்தில் இருந்த சில குறைபாடுகளை இப்போ நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக நிச்சயமாக அமையும். இதில் மாற்று கருத்து இல்லை. விவசாயத்தில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் உயர்வு சந்திக்கக்கூடிய ஒரு வருடம். போன வருடம் ஒரு பெருசாக எனக்கு ஒரு லாபம் கிடைக்கலன்னா இந்த வருடம் நீங்கள் பிளான் பண்ணி செய்யக்கூடிய விவசாயம் செய்யக்கூடிய அத்தனை இதுகளுக்கும் இந்த வருடம் கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமையும். விவசாயத்தில் ஒரு வளர்ச்சிங்கிறது உண்டு. முயற்சிகள் பலிதமாகும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு அரசாங்க வேலை கிடைச்சிரும். ஒரு ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன் சார், அது நடக்கலை சார்ன்னா இந்த வருஷம் நடந்துடும். எதை எண்ணி எதை நினைத்து எது வலியோடு நினைத்து கொண்டு எது நமக்கு செயல்படுத்த முடியலை என்று ஏக்கத்தில் இருக்கக்கூடிய சில தன்மைகள் இந்த வருடம் இந்த விருச்சிகத்துக்கு நடக்கும். இதில் மாற்று கருத்து என்பது இல்லை. அரசாங்க வேலை உண்டுன்ட்ட, அரசாங்க மாற்றங்கள் உண்டுன்ட்ட, அதில் மாற்று கருத்து இல்லை. தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. தந்தை தொழில்கள் செய்து வந்த தொழில்கள் ஒரு சிலருக்கு செட் ஆகும். அப்போ தந்தையின் தொழில் என்ன செஞ்சிட்டு இருக்காரோ அதை எடுத்து நடத்தி வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. விருச்சிகத்துக்கு இந்த வருஷம் திடீர் அதிர்ஷ்டம், லக்கு, ஒரு ஜாக்பாட் அப்படின்னு கூட சொல்லுவேன். அப்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால விருச்சிகத்துக்கு குரு என்கிறது யோக அதிபதியாங்கிறதுனால எட்டாம் இடத்தின் மூலமாக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பயிற்சியாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எப்படி இருக்கார், எந்த தன்மையில் இருக்கார், ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம் பெற்றிருக்காரா, இல்லை நீச்சமாக இருக்காரா, அஸ்தங்கமாக இருக்கா, பகை கிரகத்தோடு சேர்ந்திருக்கா, நட்பு வீட்டில் இருக்கா, மற்ற கிரகங்களின் தன்மை எப்படி இருக்கு, எந்த டிகிரியில் அமைந்திருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், கோ சூட்சமநாதன் என்ன தன்மையில் இருக்கார் என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் செய்யலாம், என்ன படிப்பு படிக்கலாம், என்ன படிப்பு படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகவோ நேரடியாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது வசிக்கும் பெயர், இடத்தை குறிப்பிட்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில், அதாவது நல்ல நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.